ஹாய், நம்ம இப்போது சிம்பிள் அண்ட் ஈஸியாக குஜராத்தி ஸ்டைலில் ஒரு தால் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த தாலுக்கு வந்து ஆனியன், டொமேட்டோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப குயிக்காக செய்கிற தால் இது. இது வந்து ஜீரா புலாவ், வெஜ் புலாவ் இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா சூட் ஆகும். ரோட்டி, சப்பாத்தி இது எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா சூட் ஆகும். இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஹாஃப் கப் துவரம் பருப்பு இது சேர்த்துடலாம். இப்போ இது கூட மஞ்சள் தூள், கால் கப் புளி, ஒரு சின்னதாக ரெண்டு மூணு பீஸ் இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய் இதெல்லாம் இதில் சேர்த்துடலாம். இப்போ இந்த தால் செய்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கலாம். இது நம்ம இந்த தால் நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் இதை வேக வச்சுக்கலாம். இப்போ இந்த பருப்பு நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இந்த தாலுக்கு தாளிச்சுக்கலாம். ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இதில் கால் டீஸ்பூன் சீரகம், பெருங்காயத்தூள், ஹாஃப் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் ஃப்ரை பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த தாளிப்பை நம்ம தாலில் சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது இந்த தாலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு ரெண்டு மூணு பீஸ் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஃபைனலாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி ஆட் பண்ணிட்டோம்னா ரொம்ப டேஸ்டியாக நம்மளோட குஜராத்தி தால், குஜராத்தி ஸ்டைலில் ஒரு தால் ரெடி ஆயிடுச்சு.
இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட டேஸ்டியான தால் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.